8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன், ஓடோடி வந்து விட்டேன். மழை தான் லேசா என்றாலும் நனையாம கொள்ளாம பத்திரமா பேப்பர் எல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுக்கொண்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோரும். அண்ணா உங்களுக்கும் குட் மார்னிங்.
வணக்கம், குட் மார்னிங்.
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை படினால எப்படி பேப்பர் படி என்ன உற்சாகம் எப்படி?
கடும் உற்சாகமா இருக்கிறீங்க. ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ரைட். வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு ஈரான் இஸ்ரேல் தொடர்ந்து முக்கிர மோதல் புகைப்படங்களுடன் வந்திருக்கிறது.
ம்
சும்மா சுக்கு நூறா கட்டிடங்கள் எல்லாம் கிடக்குதுன்னா. எனவே ஈரானது தென் இஸ்ரேலில் உள்ள எந்த இடம் என்றான்னா இது சோரோக்கா
ம் ஓ, அங்கே இருக்கிற பெரிய வைத்தியசாலை ஒன்று.
ஓ மருத்துவமனைக்கு அருகில் உள்ள ராணுவ தளத்தை இலக்கு வைத்து நேற்று வியாழக்கிழமை கடும் தாக்குதல் நடத்தியுள்ளதுனா.
ம் ம்
இந்த தாக்குதலில் அந்த மருத்துவமனை பெருமளவில் சேதமடைந்துள்ளது. எனினும் மேற்படி தாக்குதலுக்கு முன்னர் மருத்துவமனையில் உள்ள வட சத்திர சிகிச்சை பிரிவிலிருந்து நோயாளர்களின் வெளியேற்றப்பட்டிருந்ததாக அந்த மருத்துவமனையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவிச்சிருக்கிறார். பாருங்க, நம்ம மருத்துவமனையெல்லாம் விட்டு வைக்கிறாங்கல்ல.
ம் கடும் யுத்தம் நிகழ ஆரம்பித்திருக்கிறது.
உயிர்கள் தான் என்ன, யாரா இருந்தாலும் உயிர்கள் தான் என்ன. இலங்கையர்களையும் அழைத்து வருவோம், போர் தீவிரம் அடைந்தால் நடவடிக்கை அமைச்சர் விஜித ஹேரத்.
ம்
எங்க போர் தீவிரம் அடைஞ்சிட்டு தானே இதுக்குள்ள எல்லாம் சுக்கு நூறா போய் கொண்டிருக்குது.
ம் <laughs>
ஈரான் மீதான இஸ்ரேலின் ஆதிக்கத்தை தற்காப்பு என நியாயப்படுத்த முடியாத முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா
அவர் என்ன சொன்ன விஷயம் என்றா, அவர் சொன்ன விடயம் இப்போ உலகளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஏனென்றால் இப்படி யாரும் இதுவரை சொல்ல இல்லை, நேரடியாக வந்து இவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். அதாவது இஸ்ரேல் ஈரான் மீது முதல்ல தாக்கியது. ஈரான் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய பாதுகாப்புக்காக என்ன ஆயுதங்களை தயாரிக்கும் போது அல்லது அணு பரிசோதனைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் கருதுகிறது தனக்கு அது பாதுகாப்பு இல்லை என்று. இதனால் பிரச்சனை ஒன்று வெடிக்க பார்த்ததுதான். அதுக்கு பிறகு அதுக்கு முதலே அமெரிக்கா தலையிட்டு மத்தியஸ்தம் வகித்து ஈரானோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது பேச்சுவார்த்தை முடிய முதலே இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கியதை எப்படி தற்பாதுகாப்புக்காக மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்ல முடியும்?
ரெண்டு ரணில் ஐயா வாய திறந்திருக்கிறார்.
ஓ, சொல்ல முடியும். G7 மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானமும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றெல்லாம் கடுமையான விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார்.
பாத்தீங்களா என்ன?
ம்
மனித புதைகுழி விவகாரத்தில் பிரிட்டன் எப்படி உதவலாம் ஆராயுமாறு அந்த நாட்டு வெளிவிவகார செயலரிடம் உமா குமாரன் எம்பி வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க.
ம்
இந்த மனித புதைகுழி விவகாரம் எப்படி போப்பதோ தெரியல.
அதுதானே.
ஆனா ஏதோ ஒரு இது ஒன்று வரணும், ஒரு தீர்வு ஒன்று என்ன.
ம்
கெஹலிய ரம்புக்வெல்லவின் இரு மகள்மார் மருமகன் கைது. என்னண்ணா பிணையில் விடுவித்தது நீதிமன்றம்.
ம் ம் ம்
அந்த குடும்பத்துக்கு வந்த சோதனை என்ன, சரியான வேதனையா கிடக்கு.
ஓ
நடிகர் மோகன்லால் பாராளுமன்றம் பிறகு சபாநாயகர் பிரதமருடன் சந்திப்பு.
ம்
தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் இடமாற்றமாம். பள்ளிமுனை காணி முறையாக கடற்படைக்கு பெற்றுக்கொள்ளப்படுமாம். நான் நட்டஈடு மாற்றுக்காணி வழங்கப்படும் சபையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ஆஹா ம் ம் ம்.
மன்னார் ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு. மன்னார் பள்ளிமுனையில் தேசிய பாதுகாப்பு காணிகள் நிமித்தம் மன்னார் பள்ளிமுனை பகுதியில் கடற்படை வசமுள்ள காணியை பாதுகாப்பு அமைச்சுக்கு பெற்றுக்கொண்டு முறையான திட்டமிடலுடன் கடற்படைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாம். எனவேதான் அந்த பாதுகாப்பு காரணிகளுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். காணி உரித்துள்ளவர்களுக்கு நட்டஈடோ அல்லது புரிதொரு காணியோ ஒரு அதை சரியா படிச்சு விடுவோம் முழுமையா.
அது என்னண்டா, அந்த மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்திருக்கிற அந்த கடற்படை முகாம் இருக்குதானே, அந்த முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு தனியாருக்கு சொந்தமான காணியாம்.
ஆ ஓ
அந்த காணியை அப்படியே அரசுடைமையாக்குறதுக்கு முயற்சிக்கிறாங்களாம்.
ஆ எனவே அந்த காணிகளை வழங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என்று பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரன் தெரிவிச்சிருக்கிறார்.
அதான் விஷயம் என்ன. ம் ம்.
எனவே இது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் போல இருக்கு. ஒரு முடிவொன்று பெற்றுக் கொடுக்க வேண்டும் அந்த மக்களுக்கு.
ஓ இந்த விடயத்துல தான் இப்போ குரல்கள் எழுப்பப்படுகின்றன. அதை எப்படி தனியாருக்கு சொந்தமான ஒரு காணியை அரசுடைமையாக்க முடியும் என்று.
ஆமா ஆமா ஆமா, அதுதான். இப்படி அங்க மட்டும் வேண்டாம், எவ்வளவு இடங்கள்ல கிடக்கு
சரி சரி சரி.
என்று நாங்க சொல்றோம். என்ன திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரமடைவதால் இலங்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படலாம்.
ம் ம்.
எரிபொருளுக்கு $500 மில்லியன் வரை மேலதிகமாக செலவிட வேண்டி வரும் என்ற ஒரு நிலை வருமாம்.
ஆஹா.
இஸ்ரேலில் 20,000 பேரின் தொழிலுக்கு பாதிப்பாம். நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் நிலைகள் குறித்து ஆராய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் அண்ணா சொல்லியிருக்கிறார்.
பல விடயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். இப்ப அரசாங்கம் சொல்கிறது எரிபொருளுக்கு தட்டுப்பாடு வராது, எரிவாயுக்கு தட்டுப்பாடு வராது அப்படி இப்படின்ட்டு. இப்ப நேற்று கூட எரிவாயு சம்பந்தமான விஷயத்துல கடும் தட்டுப்பாடு நிலவியதாகத்தான் நிறைய பேர் சொல்றாங்களே.
வெளியே ஓமண்ணா.
எங்கே கடையில இல்ல கடல்ல இல்லையாமன்னெல்லாம் கதைக்கிறாங்க.
ஓ மற்ற எரிவாயு என்னண்ணா?
ம். ஓ, எரிவாயு சில குறிப்பிட்ட எரிவாயு வகைகளை தேடி அலைகிறாங்க.
ஓ மற்றது தேடி அலைகிறாங்க.
ம்.
போரில் தலையிட்டால் கடும் விளைவுகள் ஏற்படும். அமெரிக்காவை கடுமையாக எச்சரித்த அலி ஹமேனி. பாத்தீங்களா?
ஓ, அதாவது அவர் பின்வாங்கிறதா இல்லை, பயப்படுறதாகவும் இல்லை.
ஈரானிய ஓ அதான் ஈரானின் சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களால் இஸ்ரேல் அதிர்ச்சியம்.
ம்.
இலங்கையர்களை அழைத்து வர தயார் இதிலையும் செய்தி வந்திருக்க அமைச்சர் விஜித ஹேரத் சொன்ன செய்தி. மற்றது ஊழல் பாதையில் செல்லும் அரசா என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ஆஹா.
தேசிய லொத்தர் சபையின் தலைவராக அரசு நியமித்தவர் மோசடி பேர் வழியா
ஆ, அன்று யார் சுட்டி காட்டியது?
சுட்டி காட்டி இருக்கிறாங்க.
ம்.
நிறைய பேர் சுட்டி காட்டிருக்கிறாங்க.
நிறைய பேர் சுட்டி காட்டியிருக்காங்க. ம்.
இவர் தான் சுட்டி காட்டுறாங்க. புதிய ஜனநாயக கூட்டணி எம்பி சாமர சம்பத்
சாமர சம்பத் தசநாயக. சாமர சம்பத் தசநாயக தெரிஞ்ச அவர் என்ன ஸ்டைல்ல பேசுவாரு, என்ன ஸ்டைல்ல பேசுவாருன்னு தெரியும்.
தசநாயக. ஆமா ஆமா. செம்மணி புதைகுழிக்கு சர்வதேசம் வர வேண்டும் என்று பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் போட்டிருக்கிறாங்க உமாகுமரன்.
ம் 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 ம்
கடற்படையினரின் வசமுள்ள மன்னார் காணிகளை விடுவிக்க முடியாதா? போச்சு.
ம் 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 ம்.
நீதிமன்ற வழக்கை மீறி காணி அபகரிப்புக்கு முயற்சி என்று சபையில செல்வம் எம்பி குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரோ.
ஆ.
இங்க பாருங்க, இவங்களுக்கு மாப்படிக்க போறாங்க போல.
யாருக்கு
மஹிந்த மைத்ரி ரணில் பசிலால் 211 கோடி ரூபாவை இழந்த அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிகால் கலப்பதி எம்பி சொல்லியிருக்கிறார்.
என்னண்டா என்ன என்ன விஷயம் சொல்லுங்க.
இது என்னண்டான்னா 11,000 கறவை பசுக்களை இறக்குமதி செய்வதற்கு செலுத்தப்பட்ட முற்பணம் ஊடாக அரசாங்கம் 211 கோடி ரூபாவை இழந்திருக்கிறதாம்.
ம். ஆஹா.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச உள்ளிட்டோர் பொறுப்பா. எனவே முறைகேடுகள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும், தகுந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ம். சட்ட நடவடிக்கைன்னு சொல்லும் போதுதான் இந்த இந்த கைதிகளை, அதாவது நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்டு சிறைகள் அடைக்கப்பட்டவர்கள் அந்த முக்கியமான நாட்கள் வரும்போது, வெசாக் தினம் அந்த மாதிரி தினங்கள் வரும்போது பொது மன்னிப்புல வெளியில் அனுப்புவாங்க தானே.
ஓ ஓ
அப்போ அது ஜனாதிபதியினுடைய அங்கீகாரத்தோடு தானே அந்த அனுமதி வழங்கப்படும். அப்போ அதில் ஜனாதிபதி ஒருவரால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அனுமதிக்கப்படாத நபர்களையும் சில பேர் திட்டமிட்டு வெளியில் அனுப்புறாங்க அப்படின்றது அண்மை கால பரபரப்பு தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இது இந்த அரசாங்க காலகட்டத்தில் மட்டும்தான் நடந்ததா இல்லாட்டி முன்னோ நடந்ததா அப்படின்ற விஷயங்களை பற்றி நிறைய பேர் கேட்கும்போது அமைச்சர் விஜயபால சொல்றார் நேற்று, இல்லை இல்லை, இது முதல் மஹிந்த ராஜபக்ச போன்ற ஒரு ஜனாதிபதியா இருக்கும் போது கூட ராஜபக்சக்கள காலத்துல கூட சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
அதை பற்றி தேடிட்டு இருக்கிறோம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றேன்.
என்று சொல்லியிருக்கிறார். பாத்தீங்களா?
ம்
இறுதியாக இஞ்சி பாருங்க, பாராளுமன்றத்தில் காசா பற்றி பேச காசா போன்று கடுமையாக போராட வேண்டிய நிலைமையா
ம். ஆஹா.
நிசாங்க காரியப்பர் எம்பி கடும் விசனமா பேசுறதுக்காக பேசுறவங்களே கொஞ்சம் பேர் நான் பார்த்தேன்.
ம். இல்லை, நிறைய முயற்சி செய்தார்கள் பேசுறதுக்கு. முயற்சிகளுக்கு பிறகுதான் பேசக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறதாக எதிர்கட்சி சுட்டி காட்டுகிறது.
இல்லை அப்படி பேசுகின்ற பொழுது நான் நேற்று 2-3 வீடியோ பார்த்தேன்.
ம்.
ரிஷாட் பதியுதீன் சொல்றார், ஈரான் வந்து நிறைய பல உதவிகளை செஞ்சது இலங்கைக்கு.
ஆஹா.
கால அம்பாறை மாவட்ட தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் யார், கோடீஸ்வரன் எம்பி, அவர் வந்து தமிழ் இன இந்த யுத்தம் நடந்த காலங்களில் தமிழர்களை எல்லாம் கொண்டு குவிப்பதற்கு ஆயுதங்கள் அவங்களெல்லாம் வழங்கினதாம்.
ம். ம்.
அந்த மாதிரியும் பேசியிருந்தாங்க.
ம். பல விடயங்களை பேசுகிறார்கள் அரசியல்வாதிகள்.
ஓ, ஈரான் இஸ்ரேல் நாடுகள் அந்த அதில் ஒரு பிரதிபலன் தான் இப்போ இப்படி இவங்க அனுபவிக்கிறாங்களாம்.
ம். ம். இரு நாடுகளுமே
ஆனால் மக்கள் அங்கே உயிரிழக்கிறது கொஞ்சம் கவலை தானா.
ம்
அந்த நாடு எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனைகளை இப்படி எங்கட மக்களை அழிக்கிறதுக்கு உதவினதுக்கு இப்போ தக்க பலன் கிடைச்சிருக்கு. என்ன கர்மா கர்மா பேசுறாங்க.
என்று சில தமிழ் அரசியல்வாதிகள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
இப்படி இப்படி பேசுறதே கேட்டோம்.
ம். சரி சரி சரி, நன்றி.
என்னண்ணா? சரி அண்ணா. பார்த்தீங்களா பேப்பர் படி எப்படி யாராவது கண்டுபால் என்ன?
ஓ ஆமாம் ஆமாம்,
ஓகே அண்ணா, அவன் திங்கட்கிழமை சந்திக்கிறேன்னு போட்டு வாரேன்.
சரி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.